Hi hello, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் விஜி சரவணன். காணாங்கெளுத்தி நம்ம ஊரில் அந்த மீன் பேர், இங்கே வந்து அயில மீனுன்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோவில் நம்ம இதை எப்படி வந்து க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஆஸ் யூஷுவல் எனக்கு ஹஸ்பண்ட் தான் க்ளீன் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. நான் வீடியோ எடுத்து உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். கடையிலேருந்து நமக்கு ஆல்ரெடி வந்து தலையெல்லாம் கட் பண்ணி செதில்கள்லாம் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்தாலும் நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு தான் சமைக்கணும். அங்கங்கே பார்த்திங்கன்னா செதில்கள் இருக்கும், விங்ஸ் எல்லாம் சரியாக கட் பண்ணியிருக்க மாட்டாங்க, வாலும் கூட பார்த்திங்கன்னா ப்ராம்ப்டாக கட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க தலையை கட் பண்ணும்போது அங்கங்கே முள்ளெல்லாம் உடஞ்சிருக்கும். ப்ளஸ் வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பிளட்டெல்லாம் அவங்க க்ளீன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் தான் நம்ம முக்கியமாக வீட்டில் வந்து பொறுமையாக க்ளீன் பண்ணிவிட்டு மீனை சமைக்கணும். முதல்ல வந்து நமக்கு ப்ரையாரிட்டி என்னென்னா இந்த வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய ரத்தம், குடல், இரைப்பை எல்லாத்தையும் சுத்தமாக எடுக்கிறது தான். ஆல்மோஸ்ட் இந்த மீன் வந்து ஒரு அரை கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 8 மீன் இருந்ததுன்னு சொன்னாங்க. ஸோ இதை வச்சு ஒரு சூப்பரான குழம்பு வைக்கலான்னு ஐடியா. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல மீன், எவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணுறாங்கல்ல. கத்தி வந்து கொஞ்சம் ஷார்ப் இல்லாத கத்தி, அதாவது மொட்டை கத்தி, அதனால தான் ஸ்கின் வந்து உங்களுக்கு வந்து பீல் ஆகலை. நீங்கள் ரொம்ப ஷார்ப்பான நைஃப்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா கேர்ஃபுல்லாக அதனுடைய செதில்களை க்ளீன் பண்ணுங்கள். பார்த்தீங்களா வயிற்றுல எவ்வளோ ஒரு கசடு இருக்குதுன்னு சொல்லி. இதை சுத்தமாக நம்ம எடுத்துடணும், கொஞ்சம் கூட அந்த மீனில் இருக்கக்கூடாது. அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. அவ்வளோதாங்க, இருக்கிற 8 மீனை இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்களா. இப்போ மறுபடியும் என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரெஷ் வாட்டரில் அப்படியே வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி ஒரு 3 தடவை எடுத்துட்டா நமக்கு சுத்தமான மீன் வந்து ரெடி ஆகிடும். மீன் குழம்பு வச்சுக்கலாம், வறுத்துக்கலாம், எப்படினாலும் நமக்கு பிடிச்சதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிடுங்க, எப்பவும் போல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மீன் ஆகட்டும், சிக்கன் ஆகட்டும், மட்டன் ஆகட்டும், என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. அவங்கள அடிச்சுக்க ஆளே கிடையாது. ரொம்ப சப்போர்ட்டிவ் ஹஸ்பண்ட் இல்லைப்பா?